காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில மகா பெரியவர் வாயிலாக புராணம் அப்படிங்கிற ஒரு தலைப்பிலே நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். புராணத்தை சரித்திரத்தோடு தொடர்பு படுத்துகிறார். புராணமும் சரித்திரமும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புராணத்தை பற்றி நமக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக அது ஏன், அது எதுக்கு, அதனால என்ன பயன், அதை பற்றின கருத்துக்கள் எந்த அளவிற்கு சரியானது அப்படிங்கிறதையெல்லாம் அவர் நமக்கு மிகச்சிறந்த உதாரணங்கள் மூலமாக விளக்கிவிட்டார். விளக்கிவிட்டு பதிலுக்கு நாம் கேட்ட கேள்விகளுக்கும் பதில் சொல்லிட்டார். என்னதான் அவர்கள் கஷ்டப்பட்டாலும் நாம் அதை பார்த்து வருத்தம் தான் படுறோம். ஐயோ நல்லவன் கஷ்டப்படுறானே அப்படின்னு சொல்லிட்டு வேதனைப்படுறோம், கருணை வசப்படுகிறோம். அடுத்தவன் வெற்றி பெறும்போது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். எப்பொழுதுமே இறுதி வெற்றி தான் கணக்கு. நமக்குள்ளேயும் நாம் அப்படியெல்லாம் நல்ல விதமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் தோன்றுமே தவிர கெட்டவன் ஜெயிக்கணும் நல்லவன் அழியணும் அப்படின்னு நமக்கு தோன்றுவதே இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ புராணத்திலிருந்து சரித்திரத்துக்கு வருகிறார். எப்படின்னா, நம் தேசத்தில் ஹிஸ்டரி சரித்திரம் இல்லை என்று ஒரு குறை சொல்லப்படுகிறது. அதாவது நம்ம இங்கே புராணம் தான் எல்லாமே, சரித்திரமே இங்கே இல்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. உண்மையில் புராணம் கூட ஒரு சரித்திரம்தான். வேண்டுமானால் சரித்திரத்தை இரண்டு விதமாக சொல்லலாம். பழைய சரித்திரம், புதிய சரித்திரம் அப்படின்னு சொல்லலாம். புராணத்தை சற்று பழையது, காலத்தால் பிந்தியது என்று வேண்டுமானால் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இக்கால படிப்பாளிகள் கிறிஸ்துவுக்கு பிற்பாடு ஒரு 2000 வருஷத்துக்குள் நடந்தது தவிர எதையும் குறிப்பாக புராணங்களில் சொல்லியிருப்பவைகளை அவர்கள் சரித்திரமாக மதிப்பதில்லை. புராணங்களில் ஏதோ கொஞ்சம் உண்மை இருக்கலாம் என்று தங்கள் ஆராய்ச்சியில் தெரிவதாக சொல்லிக்கொண்டு தங்களுக்கு பிடித்த ஆரிய திராவிட பிரிவினை கொள்கை மாதிரியான பொய் விஷயங்களுக்கு மட்டும் புராணங்களில் ஆதாரம் இருப்பதாக பட்டியலிட்டு பாக்கி அதில் வருகிற அற்புதமான விஷயங்கள், அதாவது மிராக்கிள்ஸ், அதீந்திரியமான விஷயங்கள், அதாவது சூப்பர் நேச்சுரல் எல்லாம் கட்டுக்கதை, புழுகு மூட்டை என்று தள்ளி விடுகிறார்கள். புலன்களுக்கு அகப்படுகிற விஷயங்களுக்கு மட்டுமே இவர்கள் முக்கியத்துவம் தருகிறார்கள். அதற்கு அப்பாற்பட்டதாக எதுவும் நடந்திருக்க முடியாது என்று தீர்மானத்தில் இவர்கள் இருப்பதால் மர்மமான அதிசயங்கள் நிறைய வருகிற புராணங்களை அது ஹிஸ்டரி இல்லை என்று இவர்கள் ஒதுக்கி விடுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு புராணத்தோடு சரித்திரத்தை அவர் தொடர்பு படுத்தி ஒரு கருத்தையும் இந்த இடத்துல அவர் வைக்கிறார். சொல்லிவிட்டு இப்பொழுது சரித்திரம், உண்மையிலேயே சரித்திரம் அப்படிங்கிறது என்ன புராணத்துக்கும் சரித்திரத்திற்கும் என்ன பெரிய வேற்றுமை? அல்லது அவர் ஏற்கனவே சொல்லிட்டார், ரெண்டும் கிட்டத்தட்ட சரித்திரம் அப்படின்னு சொன்னால் நமக்கு சமீப காலத்தில் நாம் வரலாற்று பூர்வமாக, அதாவது நம்மாலே நாம் தெளிவாக உதாரணங்களோடு தெரிந்து கொள்ள முடிந்தவை. வெகு காலத்திற்கு முன்னாலே தோன்றிய ஒன்றை நாம் புராணம் என்று சொல்லுகிறோம். ஆனாலும் அதுவும் ஒரு வகை சரித்திரம்தான். காலத்தால் பிந்தியது அப்படிங்கிற காரணத்தினாலே அதை சரித்திரம் என்று சொல்லாமல் புராணம் என்று சொல்லுகிறோம் அப்படின்னு ஒரு கருத்தை அவர்கள் இந்த இடத்துல சொல்லுகிறார். இப்போ இந்த சரித்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு அவர் ஒரு விளக்கம் கொடுக்கிறார். இப்போது தாங்கள் எழுதி வைத்திருக்கிற சரித்திரத்தை எல்லோரும் படிக்க வேண்டும் என்று பள்ளியிலேயே பாடமாக வைத்துவிட்டு புராணத்தை அவர்கள் நீக்கிவிட்டார்கள், பள்ளியிலிருந்து நீக்கிவிட்டார்கள். அது குழந்தைகளுக்கு நல்லது செய்வதாகாது. புராணங்கள் குழந்தைகளுடைய உள்ளத்தை நல்ல நெறியில் சேர்ப்பது போல சரித்திரம் சேர்ப்பதில்லை அப்படின்னு அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் சரித்திரம் படிக்க வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை, படிக்கத்தான் வேண்டும். சரித்திரத்திற்கு எந்த வகையிலும் நான் எதிரி இல்லை. ஆனால் புராணங்களும் சரித்திரம்தான், அதனால் அவற்றையும் படிக்க வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன் அப்படிங்கிறார். அடுத்து கேட்கிறார், ஏன் சரித்திரம் படிக்க வேண்டும் என்பதற்கு சொல்கிற அநேக காரணங்களில் ஒன்று ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் it self என்பது. சரித்திரம் திரும்ப திரும்ப ஒரே மாதிரி நடக்கிறது என்கிறார்கள். அதனால் பூர்வத்தில் எப்படி நடந்தது என்று தெரிந்து கொண்டால் அதிலிருந்து இனி எப்படி நடக்கும் என்று தெரிந்து கொள்ளலாம். பூர்வத்தில் நடந்ததிலிருந்து எதிர்காலத்திற்கான படிப்பினை பெறலாம். இப்படி இப்படி சூழ்நிலைகளை உருவாக்கி கொண்டு போனால் யுத்தம் ஏற்படும், ஜனங்களின் வாழ்க்கை கெட்டுப்போகும், ஒரு பெரிய நாகரிகமே விழுந்துவிடும் என்பது சரித்திரத்தை பார்க்கும் பொழுது தெரிகிறது. ஆனால் இதனால் அதே மாதிரியான சூழ்நிலைகள் இப்பொழுது உருவானால் அவற்றை முதலிலேயே உஷாராக இருந்து தடுத்துவிட வசதியாக இருக்கும். இது சரித்திரத்தின் ஒரு பிரயோஜனம் என்கிறார்கள். கல்பத்துக்கு கல்பம் ஒரே மாதிரியாக சம்பவங்கள் நடக்கின்றன. ஒவ்வொரு கல்பத்திலும் ராமாயணம், பாரதம், பாகவதம், தசாவதாரம் மற்றும் எல்லா புராணங்களும் நடக்கின்றன என்று நம் சாஸ்திரங்களில் சொல்லியிருப்பதை தான் ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் it self என்று கொஞ்சம் மாறுதலான அபிப்பிராயத்தோடு சொல்லுகிறார்கள். அதாவது மகாபாரதம், ராமாயணம் இந்த ரெண்டை பற்றி சுருக்கமாக சொல்லுவதாக இருந்தால், ஒன்று பெண்ணுக்காக நடந்தது, இன்னொன்று மண்ணுக்காக நடந்தது என்று ரொம்ப அழகாக கவிதையாக சொல்லிவிடலாம். இன்றைக்கும் பல நாடுகள் யுத்தங்கள் நிகழ்த்துகின்றன. மண்ணுக்காக நடக்கின்ற யுத்தம். இப்போ நமக்கும் சீனாவுக்குமே எல்லைப்புறத்தில் அந்த பாகங்களை பற்றி கொள்வது அது மண் தானே, அதில் தான் அடிக்கடி யுத்தம். அதே போல் எல்லைப்புறத்தில் எல்லோரும் ஊடுருவுவது, எல்லைகளை விஸ்தரித்து கொண்டே போவது அப்படிங்கிற ஒரு விஷயம் உலகம் பூராக நடக்கிறது. ஆக மண்ணுக்கான ஒரு சண்டை மகாபாரதத்தில் மட்டும் இல்லை, இன்றைக்கும் இப்பொழுதும் இருக்கிறது. சரி, இது என்றைக்கும் இருக்கும். மகாபாரதத்தை படிக்கும் பொழுது அந்த மண் சண்டை எதில் முடிந்தது, மண்ணுக்காக சண்டை போட்டவர்கள் என்ன ஆனார்கள், கடைசியில் என்ன ஆனார்கள் அப்படிங்கிறது நமக்கு ஒரு படிப்பினையாக இருக்கிறது. ஆக நமக்கும் இப்பொழுது அப்படித்தான் நிகழும். ஆகையினாலே மண்ணின் பொருட்டு நாம் தர்ம நியாயங்கள் இன்றி எந்த நிலையிலேயும் சண்டை போட்டுக் கொள்ளக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாடம் நமக்கு அதிலே இருந்து கிடைக்கிறது. அதைத்தான் அவர் சொல்றார். கல்பத்துக்கு கல்பம் ஒரே மாதிரியாக சம்பவங்கள் நடக்கின்றன. ஒவ்வொரு கல்பத்திலும் ராமாயணம், பாரதம், பாகவதம், தசாவதாரம் மற்றும் எல்லா புராணங்களும் நடக்கின்றன என்று நம் சாஸ்திரங்களில் சொல்லி இருக்கிறதைத்தான் ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் it self என்று கொஞ்சம் மாறுதலான அபிப்பிராயத்தோடு சொல்லுகிறார்கள் அப்படிங்கிற கருத்தை வைத்து சொல்லுகிறார். இப்படி புராணத்தையும் சரித்திரத்தையும் தொடர்பு படுத்தி அவர் தன்னுடைய சிந்தனைகளை ரொம்ப அழகாக சொல்லி கொண்டு வருகிறார். சரி, இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்வது, இப்போ இந்த 4 நாளில் வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமாக தெரிந்து கொண்டோம். அதாவது உண்மை பேசு, அம்மா அப்பாவை மதி, அறத்தோடு இரு, தர்மம் செய், மண்ணுக்காக சண்டை போடாதே, பெண்ணுக்காக சண்டை போடாதே, இதெல்லாம் தர்மம் அல்ல, இதெல்லாம் அழகல்ல, இப்படியெல்லாம் நீ செய்தால் நீ ரொம்ப கஷ்டப்படுவ, உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. இதை வேதம் நேராக சொல்லுகிறது, கருத்தாக சொல்லுகிறது. வேதம் சொன்னதை கதையாக புராணங்கள் சொல்லி இருப்பதை நாம் பார்த்தோம். சரித்திரம் என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். சரித்திரம் நடந்ததை அப்படியே சொல்லுகிறது. இந்த ராஜா இந்த தேதியில் இந்த நாட்டை ஆண்டான், இத்தனை குளம் வெட்டினான், இத்தனை மரம் நட்டான், அவ்வளோதான். அதுக்கு மேலே அது நீ இப்படி வாழ வேண்டும், இப்படி வாழ்ந்தால் உனக்கு நல்லது, நீ இந்த தவறு செய்தால் இப்படி ஆவாய் அப்படின்லாம் அது பாடம் கற்பிப்பதில்லை. அது நடந்ததை நடந்தவாறு அப்படியே சொல்லுகிற ஒன்று. நீங்கள் எந்த ஒரு அரசனை எடுத்துக்கொண்டாலும் ஒவ்வொரு அரசர்களும் இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் it self. வரலாற்றில் நமக்கு யார் ஆட்சி செய்தார்கள், எந்த காலத்தில் யார் ஆட்சி செய்தார்கள் என்றுதான் தெரியுமே தவிர அதில் எந்த படிப்பினையும் இல்லை. அதில் நாம் கற்றுக்கொள்வதற்கு ஒன்றுமே இல்லை. குறிப்புகள் தான் அதிலே இருக்கின்றன. இதுதான் புராணத்திற்கும் சரித்திரத்திற்கும் இருக்கக்கூடிய வேற்றுமை என்று ரொம்ப அழகாக சரித்திரம், புராணம் இவைகள் இரண்டையும் தொட்டு பெரியவர் அவர்கள் நமக்கு ஒரு பெரிய விளக்கம் தந்திருக்கிறார். இன்னும் பல அரிய கருத்துக்கள் அவர் மூலமாக நமக்கு கிடைக்க இருக்கின்றன. காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.